ஜோதிடம் படி உங்கள் வீட்டு சமையலறையில் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள பொருட்களை வைத்தால் ஒருபோதும் பண கஷ்டம் வரவே வராதாம். இந்த பாத்திரங்களை இந்த திசையில் வையுங்கள். உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கும் சொம்பு, பித்தளை பாத்திரங்களை வாஸ்துப்படி மேற்கு திசையில் வைக்க வேண்டும். இதனால் லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் தங்கி உங்களுக்கு அருள் புரிவார் என்று நம்பிக்கை. இந்த செடிகளை சமையலறையில் வையுங்கள். உங்கள் வீட்டு சமையலறையில் கற்றாழை, துளசி போன்ற சில செடிகளை வைக்கலாம். இது உங்களின் நிதி நிலைமையை வலுவாக வைத்திருக்க பெரிதும் உதவும். இந்த மசாலா பொருட்கள் எப்போதும் இருக்க வேண்டும். மஞ்சள் சமையலறையில் பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய மசாலா பொருளாகும். இந்து மதத்தில் இதற்கு முக்கிய பங்குண்டு. குறிப்பாக இது மத சடங்குகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. ஆகையால் சமையலறையில் இதை ஒருபோதும் காலியாக வைக்கக்கூடாது, எப்போதுமே இருக்க வேண்டும். இதனால் உங்கள் வீட்டில் பணத்திற்கு எப்போதுமே தட்டுப்பாடு வராதாம். எலக்ட்ரானிக் பொருட்களை இந்த திசையில் வையுங்கள். வாஸ்துப்படி உங்கள் வீட்டு சமையலறையில் எலக்ட்ரானிக் பொருட்கள் இருந்தால் அவற்றை எப்போதும் தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். கழிப்பறை வைக்காதீர்கள். வாஸ்து சாஸ்திரம் படி உங்கள் வீட்டு சமையலறைக்கு அருகில் கழிப்பறையை ஒருபோதும் வைக்காதீர்கள். இதனால் எதிர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டில் உருவாகும்.